நண்பர்களே திருக்குறள் கற்போம் கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சில சொல்லுவார் கற்றவர்களில் மிக சிறப்பாக கற்றவர் யார் என்றால் தாம் கற்றவற்றை கற்றவர் முன்னால் அல்லது கற்பித்தவர் முன்னால் அது ஏற்றுக்கொள்ளும்படி சொல்லுபவரே சிறப்பாக கற்றவர் ஆவார் கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக கற்க வேண்டியவற்றை சந்தேகமின்றி தெளிவாக கற்க வேண்டும் அவ்வாறு கற்ற பின் அதற்கேற்றவாறு செயற்பட வேண்டும் எழுத்து என்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்பதும் எழுத்தென்பதும் ஒரு உயிருக்கு உயிருள்ள இரண்டு கண்ணை போல் மிகவும் பயனுள்ளவை என்பது கணிதம் எழுத்தென்பது தாய்மொழி இவை இரண்டும் சீராக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக அமையும் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் முகத்திலே கண்களை கொண்டுள்ளவன் கற்றிருந்தால் தான் அந்த கண் பயனுள்ளதாகும் பார்ப்பதை கல்வி அறிவோடு சேர்ந்து பார்க்கும் அப்படி இல்லாவிட்டால் அவ்விரு கண்களும் புண்களாகவே நாம் நினைத்து கொள்ளலாம் ஊப்ப தலை கோடி உள்ள பிரிதல் அனைத்தே தொழில் சந்தோஷப்படும் படியாக ஒன்று கோடி அறிவை ஊற்றி அவர் பிரியும் போது அவரை மீண்டும் எப்போதும் காண்போம் என ஏங்கும்படியாக பிரியக்கூடியவரே கச்சோரின் செயலாகும் உடையார் முன் இல்லை போல் ஏக்கற்றும் கற்றோர் கடையரே கல்லாதவர் பொருள் இருப்பவர்கள் இடத்தில் பொருள் இல்லாதவர் தர்மம் பெறுவதற்காக அவர் எதை தருவார் என்று ஆவலோடு காத்திருப்பது போல கற்றாரிடம் கற்காதவர் கல்வி கற்பதும் அவ்வாறே கற்றால் அவர் கற்றவர் அவ்வாறு இல்லாமல் அவர் மானம் அவமானம் என்று கருதுவாராக இருந்தால் கல்வி உடையத்தில் கல்வியைப் பெறுவது ஒரு தர்மத்தை பெறுவது போல இறந்து பெற வேண்டும் என்று பெறாமல் விட்டால் அவர் கடையர் என்று சொல்லப்படுவர் தொட்டனைத்து ஊறும் மணக்கேணி மாண்டருக்கு கற்றணைத்து ஊறும் அறிவு மணத்தேணி தோண்ட தோண்ட நீரூரும் அதேபோல் கற்க கற்க மனிதர்க்கு அறிவு பெருகும் யாதானம் நாடாமல் கற்றவர்களுக்கு எந்த நாடாயினும் அது அவர் நாடே எந்த ஊராயினும் அது அவர் ஊர் என அவன் போற்றப்படும் போது ஏன் ஒருவன்தான் இறக்கும் வரையிலும் கற்காமல் இருக்கின்றானோ ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எளிமையும் ஏமாப்பு உடைத்து ஒரு பிறப்பிலே ஒருவருக்கு தான் கற்ற கல்வி அவருடைய ஏழு பிறவிகளுக்கு அவரோடே சென்று அவருக்கு முன்கூட்டியே உதவி செய்யும் தாம் மின்புறுவது உலகு இன்புறக்கண்டு காமொருவர் கற்று அறிந்தார் நன்கு கற்றவர்கள் தம்முடைய மகிழ்ச்சிக்கு காரணமான கல்வியே உலக மக்களின் மகிழ்ச்சிக்கும் காரணமாய் இருப்பதை அறிந்து அந்த கல்வியையே மென்மேலும் கற்க விரும்புவார்கள் கேடையில் செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கேடை இல்லாத செல்வம் அழிவில்லாத செல்வம் கல்வி செல்வம் ஒன்று தான் மற்ற செல்வங்கள் எல்லாம் காலப்போக்கில் அழியக்கூடியவை கல்வி செல்வம் ஒன்று தான் கொடுத்தாலும் குறையாத செல்வம் நன்றி